ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூடை மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் சூடை மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிட்டேன். இப்போ தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட வெந்தயமும் ஜீரகமும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே நாலஞ்சு பூண்டு பல் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள், அது கூட நாலஞ்சு பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா கலரும் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கினால் போதும். இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கும் போதே இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளியை நல்லா குழஞ்சு வெந்து வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா குழஞ்சு வெந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு தக்காளியை வதக்கினால் போதும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வைக்கக்கூடிய இந்த மீன் குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும், அதுக்காக மட்டும்தான் வந்து நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறோம். இப்போ இந்த காஷ்மீரி மிளகாத்தூளை தக்காளி கூட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்த உடனே அது நல்லா கலராக ஆயிடுச்சு. பாருங்கள், காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு இதில் இந்த சூட மீன் குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் எடுத்திருக்கிறது ஒரு கிலோ சூட மீன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த குழம்பு மிளகாத்தூளை எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான புளி கரைசல் சேர்த்துக்குவோம். புளி பார்த்தீங்கன்னா நான் ஒரு எலுமிச்சை பழ சைஸுக்கு எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட புளிக்கரைசலையும் இந்த தண்ணியும் சேர்த்து மசாலா கூட நல்லா கலந்துருவோம்.
பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட புளிக்கரைசல் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மீன் குழம்புல நான் முருங்கைக்காவும் மாங்காவும் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போ முருங்கைக்காவை நம்ம சேர்த்துக்குவோம். எந்த ஒரு மீன் குழம்புலையும் முருங்கைக்காய் சேர்த்து செய்யும்போது மீன் குழம்பினுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குழம்ப மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம், இனி உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன்களை சேர்த்துருவோம். மீன் சேர்த்த உடனேயே நான் வந்து ஒரு பாதி மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து கலந்து விட்டுருவோம். இந்த சூட மீன் குழம்புல வந்து மாங்காய் முருங்கைக்காய் சேர்த்து செஞ்சோம்னா அந்த குழம்பினுடைய டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த மீன் குழம்பு இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு நாளை மறுநாள் வச்சு வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மீனையும் மாங்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டுட்டு இந்த மீன் குழம்பு வந்து நல்லா வற்றி ஆடை மிதந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். குழம்பு மூடி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இதை மெதுவாக நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து விடுவோம். ரொம்ப ஃபோர்ஸாக கரண்டி விட்டோம் அப்படின்னா மீன் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். மல்லி இலை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு அருமையான டேஸ்டியான சூட மீன் குழம்பு மாங்காய் முருங்கைக்காய் சேர்த்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. நான் பண்ணியிருக்க இந்த சூட மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.